குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒரு ஜாதகருக்கு சனி திசை நடைபெறுகிறது என்று கொண்டால் 3 நட்சத்திரங்களிலிருந்து சனி திசையானது ஒருவருக்கு நடைபெறும். ஒன்று பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்பொழுது பூச நட்சத்திரமானது ஒருவருக்கு தசை நடைபெறுகிறது என்றால் அந்த சனி திசை கடகராசியில் இருந்து நடைபெறுகிறது. இந்த பூச நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் 11 முறை ஜபித்து கொண்டு வரும் பொழுது அந்த சனி திசையானது 19 வருட காலங்கள் நமக்கு நன்மையை அளிக்கும். இப்பொழுது பூச நட்சத்திரத்தின் காயத்ரியை காண்போம். ஓம் பிரம்மவர்ச்சசாய வித்மஹே மகாதிஷ்யாய தீமஹி தன்னோ பூஷ பிரச்சோதயாத். ஓம் பிரம்மவர்ச்சசாய வித்மஹே மகாதிஷ்யாய தீமஹி தன்னோ பூஷ பிரச்சோதயாத். ஓம் பிரம்மவர்ச்சசாய வித்மஹே மகாதிஷ்யாய தீமஹி தன்னோ புஷ்ய பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் 11 முறை காலையில் நாம் ஜபித்து கொண்டு வரும்பொழுது சனி தசையான 19 வருட காலங்கள் நமக்கு சனி பகவான் நற்பலங்களை அள்ளி தருவார். நன்றி.